நமஹ. சித்தேப்யாஹ. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திருலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியால சாமாயத்திற்காக உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாய நிகழ்வுகளை தொகுத்தளித்து வழங்கிடுமாறு தொடர் தொகுப்பாளர்களை அன்புடன் வழ வரவேற்கிறோம். அந்த வகையிலே பங்கேற்பாளர் எழுபது எண் வரிசை எண் கொண்ட திருமதி யசஸ்வதி பத்மபிரபன் ஆர்னிவாள் சகோதரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள் ஐயா. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினர் நடத்தப்படும் இந்த மூன்றாம் கால நிகழ்வில் இணைந்த அனைத்து பவ்யர்களுக்கும் வருக வருக என அழைக்கின்றோம். முதல் நிகழ்வாக விமலா அவர்களை அழைக்கிறேன். வாருங்கம்மா, அடுத்தவர்களை நீங்க கூப்பிடுங்க.
இல்ல, தீபாரதி நிர்மலாக்கா.
என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றிம்மா. என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க அக்கா. ஆரத்தி பாடுங்க நிர்மலா அக்கா.
ஆ தீபாரதி. ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய மங்கள ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய மங்கள ஆரதியே. ஜினகுண சால்வத்து அதிபதியாகிய தீர்த்தகரர்க்கே ஆரத்தியே. மன்னியன் அற்புகழ் இரண்பாவனை கொண்டோர் காரத்தியே. மாசில தீர்த்தகர் பேர்வினை சேர்ந்த மாதவர் காரத்தியே. ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய மங்கள ஆரதியே. ஜினகுண செல்வத்து அதிபதியாகிய தீர்த்தகரர்க்கே ஆரத்தியே. இயல்பாம் பத்து வசியம் கொண்ட இறைவர்க்கு ஆரத்தியே. ஈடில் கேவல அதிசயம் பத்தும் உடையர்க்கு ஆரத்தியே. ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய மங்கள ஆரதியே. ஜினகுண செல்வத்து அதிபதியாகிய தீர்த்தகரர்க்கே ஆரத்தியே. இறைநிலை போற்றும் ஈரேழு அதிசயம் இசைந்தார் காரத்தியே. இமையோராக்கிய இருநாள் அற்புதம் ஏற்றார் காரத்தியே.
பஞ்ச கல்யாணம் ஐந்தும் கொண்ட பகவர் பகவர் பெற்றார் காரதியே. பவித்ர ஆத்ம தரிசனம் காண்ப பகந்த பகர்ந்தார்க்கு வகுத்தார்க்கு ஆரத்தியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய மங்கள ஆரதியே. ஜனகுண செல்வத்து அதிபதியாகிய தீர்த்தகரர்க்கு ஆரத்தியே, தீர்த்தகரர்க்கே ஆரத்தியே. வணக்கம், நன்றிம்மா. என்னை அழைத்தமைக்கு ரொம்ப நன்றி, வாய்ப்பு அளித்தமைக்கு ரொம்ப நன்றிம்மா.
தீபாரதி அழகாக நிர்மலா அக்காவுக்கு நன்றிகள். அடுத்ததாக லகு ஸ்ராவக பிரதிகரணம் வாசிக்க கொழப்பு பெரிய கொழப்பலூரை சேர்ந்த நீலகேசி அக்காவை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள் அக்கா.
அழைத்தமைக்கு நன்றி அம்மா. தீப ஆரத்தியை அழகாக பாடின அக்கா அவர்களுக்கு நன்றி. தசது சுதி தசம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானாம் தர்சனம் மோஷ சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானாம் வந்தனம் மோக சாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானாம் சாஷ்டாங்கம் மோஷ சாதனம் பிரதர்சனம் தேவதேவஸ்ய பிரதர்சனம் பாபநாசனம் பிரதர்சனம் சொர்க்க சோபானாம் பிரதர்சனம் மோஷ சாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானாம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானாம் அர்ச்சனம் மோச சாதனம் மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜின மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் பிரஷபேஸ்வரக. பூஜ்ய நூத்தி அஞ்சு ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி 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 வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நம சித்தே.
நீலகேசிம்மா நீலகேசிம்மா ஒரு நிமிஷம். அந்த மூணாவது லைன்ல வருதுல ஒவ்வொரு இது தரிசனம் சொர்க்க சோபானம், அது சோபானாம் இல்ல சோபனா சோபானம், நாக்கு கால் கிடையாது.
அர்ச்சன்.
ஏற்கனவே இது ஒரு தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நீங்க இப்பயும் அதே மாதிரி தான் படிக்கிறீங்க. அதை நல்லா பாருங்க. தர்சனம் சொர்க்க சோபானம், வந்தனம் சொர்க்க சோபானம். நாம்னு படிக்காதீங்க, சோபானம்னு படிங்க.
சரி, ஓகேம்மா, ஓகே ஓகே.
நன்றிங்கம்மா.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நம சித்தேபிக நம சித்தேபிக நம சித்தேபிக சிதானந்தைகே ரூபாயே ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவி அவிவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூணு தண்டங்கள், மன வசன காயம், மூணு சல்யங்கள், மாயை மித்யா நிதானம், மூணு காரவங்கள், தற்பெருமை, ரச சித்தி சாதா, மூணு மூடங்கள், தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், நாலு வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அஷ்ண அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நாலு ரௌத்ர தியானம், இம்சானந்தம், மிருஷானந்தம், சேத சேஜாயா சேதயானந்தம், சம்பிரஷ்னானந்தம், நாலு விகது ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நான் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் இதுவரை நல்லறிவு வரவில்லையோ, எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். அந்த நிலையில் எனக்கு எங்களுக்கு எப்போதும் ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் கழி எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பிரபு, நான் மித்யாத்துவ வசத்தி நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், ம மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நாலு லட்சம், விலங்குகதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரம், பர்யாப்தம், நிர்வர்த்திய பர்யாப்தம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்படுத்தி துன்பப்படுத்தி இருந்தாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்தாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வியசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால் பனிரெண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விழாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போது வழியில் தங்கும் போது பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், சூட்சமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித எங்கள் எங்கள் காலின் கீழே வரும்போது, நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது நடக்கும் போது துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது சமையல் வேலை செய்யும் போது மற்ற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால் மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நான் நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக சேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கர்கள், சித்த சேத்திரத்தில் அதிசய அதிசய சேத்திரம், கிருதும அக்கிருதும ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலிய பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தால் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நான் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவ கர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடம் எங்களுடைய மைத்ரி மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மசயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ வச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். ஜினவாணி
சொல்லுங்கம்மா.
ஆ முடிச்சிட்டோமா?
லகு ஸ்ராவ பிரதிகிரமத்தை வாசித்த நீலகேசி அக்காவுக்கு வணக்கம்.
ஆ
அடுத்தது யாருன்னு நீங்க தான் சொல்லணும். நீலகேசி அக்கா பக்தி செய்தல் வணங்குதல் வந்து உஷாராணி அக்காவும் சுமங்கலி அக்காவும் கூப்பிட்டுருங்க.
யாருன்னு உஷாராணி பக்தி செய்து வணங்குது உஷாராணி,
உஷாராணி,
இது போட்டு
உஷாராணி அக்காவும் பிரேம அக்காவுமா?
ஆர- ஆரத்தி போட்டுலாமா? முடிஞ்சிச்சா?
சுமங்கலி சுமங்கலி ஆரத்திலாம்
சமய தரிசனமா?
அம்மா பக்தி செய்து வணங்குதலுக்கு இருவரும் வாருங்கள் அம்மா.
ரெண்டு பேருமே இணையிலையே.
ஆ சரிங்கம்மா. இன்னும் யாருமா?
அக்கா உஷா அக்கா, சமய சமய தரிசனம் உஷா அக்கா
அப்ப தினவாணி
உஷா அக்கா சுமங்கலி அக்கா வந்துட்டாங்க.
நீங்களே படிச்சிருங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க சுமங்கலி அம்மா வந்துட்டாங்க. ம்.
இல்ல உஷா அக்காவே படிச்சிடுறீங்களா?
ரெண்டு.
ஆ வந்துட்டாங்க. ஓகே.
உஷா அக்கா இருக்காங்கல்ல?
ஆ நீங்க படிக்கலையாக்கா? நீங்க படிக்கலையா?
நான் இதோ லட்சுமி எல்லாம் வந்துக்கிறாங்க, கோயிலுக்கு போயிறாங்க.
ஆ ஓகேக்கா.
கொஞ்சம் வேலையா இருக்கேன், கெஸ்ட் வந்துக்கிறாங்க.
ஆ ஓகே.
ஆ ஓகேங்கக்கா.
ஓகே, நீங்க படிச்சிருங்கப்பா.
செய்தல் வணங்குதல். முதலில் பஞ்சமந்திரம் கூற வேண்டும். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்திய மோத்தவிய ஜினபிம்பானி வந்தேக கரணஞ்ச திரிகாலகே கோமலி கதலிபத்திரம் ஸ்படிகம் பாவர்க்க ஹேம நீலவம் பஞ்ச பரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பாவ விநாசனம் சதுரம் சதி தீர்த்தேசா சதுர்கதி நிவர்த்தியே ரிஷபாதி மகாவீர பர்யந்தா பிரணமாமிகம். சர்வ என்னம்மா?
உஷாமா, ஒரே நிமிஷம். அந்த பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம், பாவ விநாசனம் இல்ல பவ விநாசனம்.
ஆ ஓகேம்மா. பாவனம் பாவ வினா ஓகேம்மா, நன்றிம்மா. சர்வத்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கையில் நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கையில் அகலம் உள்ள எட்டாவது பிரதியின் நடுவில் எட்டு யோசனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்சம் யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையே நூத்தி ஏழு தர்மகணங்கள் உள்ள ஜைன வம்ச சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாத்தா கர்ம சயம் செய்து வீடுபேறு அடைந்து உயர்ந்த அவகார சித்த ஐநூத்தி இருபத்தஞ்சு உயரமும் தாழ்ந்த அவகார சித்த ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாச நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேட்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித எழுநூத்தி தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேத்திச வித்யாமான சமவ சரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நீத சீமந்தர் முதல் அஜித வீரியரை இருபது தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தெய்வ பஞ்சமேரு சது திசாவர அக்கித்தும ஜினாலே ஜின பிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நானே படிச்சுவாமா?
அக்கா படிங்கக்கா,
படிச்சிருங்கக்கா.
ஆ ஆ சரிக்கா, ஓகேக்கா.
நீங்களே படிங்க, நாம ரெண்டு பேரும் தான்.
படிச்சிருங்கக்கா.
பரத் பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தா வலம்பித தசலட்சண தச தர்மிப்போ சோடச பாவன காரணிப்போ ஜினகுண சம்பத முக்திபத காரண சொரூபாய பஞ்சமாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்திர சுரேப்போ பஞ்சாஸ்ய ஷத்ரவிய நவபதஸ்ய அத்தியாசாதன தியாக அனுஷ்டிதாய ரோஷோ தோத்யோதனாய சர்வதோஷ பிராச்சித்தேப்பே ஞான வர்ணாதி மூலோத்திர உத்தோத்திர பிரகதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரண ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊஜைந்தரி சத்துஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிணாம பூமி பரிநிர்வாண பூமி சித்த சேத்திர சித்த வரகுட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்து லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அக்கிரம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவன் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பல்யாகசமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிரம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரர்களுக்கும் திரிகண சுத்தியாக மூவழிகளும் மூல வந்து அனந்த அனந்த நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தி எட்டு மூலகனும் முப்பத்தாறு உத்தரவும் பதினெட்டு சீராச்சரனும் எண்பத்தி எண்பத்தி லட்சம் குணவர்தம் நூறு கோடி மகரம் கொண்ட சப்தரிதி சம்பணர்கள் கணதராதி பரம தேவர்களுக்கும் நாற்பத்தெட்டு பரம பரமங்களை தரித்த திரியச தரித்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயங்களுக்கும் நித்தியம் தூய மனமொழி மெய்யுடன் மூவேலைகளும் மூலம் வந்து அனந்த அந்த நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. கரெக்ஷன் தான் சொல்லுமா. நன்றிம்மா. தினவாணி
ஆ சொல்லுங்கம்மா.
பஞ்சமந்திரம் பஞ்சமந்திரம்.
கரெக்ட் கரெக்ஷன் தான் சொல்லுமா.
ஆ கரெக்டுமா, எதுவும் தப்பு இல்லை, கரெக்டா இருந்ததுமா. பஞ்சமந்திரம் சொல்லி முடிச்சிடுங்கம்மா.
நன்றிம்மா. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ உபச்சாயானம் நமோ லோய சவ்வ சாகனம் பஞ்ச பரமேஸ்வரருக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நன்றிமா. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிமா.
நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா.
ஜி ஜி முடிச்சிடலாங்களா ஜி?
பக்தி செய்து வணங்குதல் அழகாக முடித்த அக்காவுக்கு நன்றி.
நன்றிங்கம்மா.
சொல்றீங்களா யாராவது?
தீப ஆரத்தி தீப ஆரத்தி தொடங்கி லகு பிரதிகரணம் பக்தி செய்து வணங்குதல் ஆகிய அனைத்தையும் வாசித்து வழங்கிய அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அழகுற வாசித்தமைக்கு மிக்க நன்றி. நற்காட்சி. இன்று கவியரங்கம் நடக்கவிருப்பதால் இந்த வகுப்பு இத்துடன் நிறைவேறுகிறது. மீண்டும் பக்தி பயிலலை நாளை தொடங்கலாம்.
உலக நன்மை வேண்டும் சொல்றேன்.
நன்றிங்கம்மா.
ம் சொல்றீங்களா விமலாக்கா? நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்கக்கா.
இல்ல இல்ல நீங்களே சொல்லுங்க.
நான் சொல்லட்டாமா?
திங்கள் ஆ சொல்லுங்க.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கிரித அரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மட்டும் எங்குலரத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நல்லூல் புகழுடும் பொலிக மிக்க. நன்றிங்கம்மா.